காவிரி மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர், பல நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற கழிவு நீர் கலந்து நீர் மாசுபடுகிறது. அதை சுத்தப்படுத்தி ஆற்றிலே விடுவதற்கு நடந்தாய் வாழி காவிரி என்ற திட்டத்தை பாரத பிரதமர் கொடுத்து அனுமதிக்கப்பட்டு முதற்கட்டமாக ஆயிரம் கோடி இந்த ஆண்டு கொடுத்திருக்கிறாங்க. இந்த திட்டத்திற்காக மத்திய அரசு பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்குது. இனி காவிரியில் வருகின்ற நீர், மேட்டூர் திறக்கப்படுகின்ற நீர் எப்படி இருக்குதோ அதே போல் இந்த பரமத்தி வேலூர் பகுதியில் இருக்கின்ற ஆற்று நீர் சுத்தமான நீராக இருக்கும். குடிப்பதற்கு சுத்தமான நீர் காவிரி ஆற்றிலிருந்து கிடைக்கும். அதையும் அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது எடுத்த நடவடிக்கையின் காரணமாக மத்திய மாநில அரசுகள் ஒன்றாக இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முதற்கட்டமாக அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு மக்கள் வைத்த கோரிக்கை தூய்மையான நீர், சுத்தமான நீர், குடிப்பதற்கு விவசாயத்திற்கு நீர் கிடைக்கக்கூடிய செய்தி, நீர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம்.